நம்முடைய வெளிச்சம் எது? A. கல்வி, B. வேதம், C. ஞானம், D. விசுவாசம். சரியான விடை B. வேதம். ஜீவ வழி எது? A. கல்வி, B. வேதம், C. போதகசிட்சை, D. விசுவாசம். சரியான விடை C. போதகசிட்சை. யார் நிமித்தம் ஒரு அப்பத்துணிக்கையும் இரக்க வேண்டியதாகும்? A. வேசி, B. குணசாலி, C. ஞானி, D. மூடர். சரியான விடை A. வேசி. அருமையான உயிரை வேட்டையாடுவது யார்? A. குணசாலி, B. விவேகி, C. துன்மார்க்கன், D. விபச்சாரி. சரியான விடை D. விபச்சாரி. தன் வஸ்திரம் வேகாமல் மடியிலே எதை வைத்துக்கொள்ள முடியாது? A. வெள்ளம், B. நெருப்பு, C. காற்று, D. விஷம். சரியான விடை B. நெருப்பு.